வணக்கம், welcome back to Excellent Rangoli channel. நலம் நலமறியாவல் ஆடி வெள்ளி ஸ்பெஷல் கோலம் வந்தாச்சுங்க. இன்றைக்கி நேற்று போட்ட பட்டர்ஃப்ளை கோலம் நிறைய பேர் பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் கொடுத்துருந்தீங்க. முப்பத்தி ஒன்பது கமெண்ட் இது வரைக்கும் வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஆடி வெள்ளி ஸ்பெஷலாக ஒரு ஸ்வஸ்டிக்கும் விளக்கும் சேர்ந்து ஒரு சூப்பரான கலர்ஃபுல்லான கோலம் தான். ப சில பேர் வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஸ்வஸ்டிக் கோலம் போடுவீங்க, சில பேர் விளக்கு கோலம் போடுவீங்க, சில பேர் தாமரை கோலம் போடுவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி ஸ்வஸ்டிக் விளக்கு ரெண்டும் சேர்ந்த மாதிரி போன வாரம் வந்து படிக்கோலம் போட்டோம் இல்லையா, இந்த வாரம் வந்து ஸ்வஸ்டிக்கும் விளக்கும் சேர்ந்து வர மாதிரியான ஒரு சூப்பரான கோலம் தான். த்ரீ டி எஃபெக்ட்லேயும் இருக்கும் இந்த கோலம். எப்படி இருக்குன்றத கமெண்ட் எல்லாருமே சொல்லி வைங்க. லைக் போடாமல் இருந்தால் ஃபஸ்ட்டு லைக் போட்டுடுங்க. அப்படியே கோலத்தில் கண்ணையும் கமெண்ட்ஸில் கதையும் வச்சுடுங்க. நேற்று போட்ட பட்டாம்பூச்சி கோலத்துக்கான கமெண்ட்ஸை பார்த்துட்டே வந்துடலாம். முதலாவது கமெண்ட் நம்ம தனம் லக்ஷ்மி சிஸ்டர் தான். பட்டர்ஃப்ளை கோலம் அருமை சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister வந்துட்டாங்க, அவங்களுக்காக தானே இந்த கோலம் போட்டோம். பட்டாம்பூச்சி கோலம் சூப்பர், உங்கள் திறமையே திறமை, சூரியன் மறைவது எவ்வளவு அழகோ அதுபோல் உங்கள் கோலமும் அழகு அழகு, பிங்க் பிங்க்கு தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம கேட்டிருந்தோம் இல்லையா, இதில் ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன் என்ன அப்படின்னு, அது பிங்க் கலருன்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டு தாங்க, பிங்க் கலரில் சேஞ்சஸ் நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டிங்க. பிங்க் வந்து ஃபஸ்ட்டு வந்து லைட் கலர் கொடுத்துட்டு அவுட்டரில் வந்து சாரி ஃபஸ்ட்டு உள்ளே உள்ளே வந்து டார்க் கலர் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவுட்டரில் லைட் கலர் கொடுத்துருந்தேன். மற்ற ரெண்டுக்குமே அவுட்டரில் தான் டார்க் கொடுத்துருந்தேன்னா அது எனக்கு ஏதோ திருப்தியாக இல்லை. அதனால் கடைசியாக வந்து மாற்றிட்டேன், அதை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் பண்ணிவிட்டேன். அதை நிறைய பேர் கண்டுபிடிச்சிருந்தீங்க, பரவாயில்ல, நல்லா கவனிச்சிருக்கீங்க. அதனால் உள்ளே லைட் கலர் கொடுத்துட்டு அவுட்டரில் டார்க் கலர் தான் ஃபில் பண்ணியிருந்தேன். அதுதான் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். இன்னொரு க்ரீன்லேயுமே வந்து சென்டரில் அந்த பட்டாம்பூச்சியோட உடம்புக்கு வந்து லைட் க்ரீன் கொடுத்துருந்தேன், அதை டார்க் க்ரீனாக மாற்றினேன். இது ரெண்டு சேஞ்சஸ் தான் நேற்று நான் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கண்டுபிடிச்சிருந்தீங்க. Super super, thank you sister, thank you so much. Sathya sister அடுத்த கமெண்ட் சூப்பர் வெரி வெரி நைஸ்ன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Yesumani sister தான் இன்னொரு கமெண்ட். தேங்க்ஸுங்க, மிக்க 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 நன்றி. மொழியில் தமிழ் அழகு, உங்கள் கோலம் அழகு, மூணு கலரும் சூப்பர் கோலம் அருமை, thanks, நன்றி நன்றி. Blue colour family blue colour butterfly எல்லாமே சூப்பர், நன்றி அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. எனக்கு வந்து நேற்று போட்ட அந்த பட்டாம்பூச்சி பட்டர்ஃப்ளை கோலத்தில் எனக்கு ப்ளூ தான் எனக்கு பிடிச்சதுங்க. எங்கள் பாப்பா வந்து பிங்க்கு சொன்னாங்க. நிறைய பேர் வந்து ப்ளூன்னு சொல்லியிருக்கீங்க, பிங்க்கு மாறி மாறி சொல்லியிருந்தீங்க, க்ரீனு எல்லாமே சொல்லியிருந்தீங்க. அவங்க உங்களுக்கு பிடிச்ச கலரு. ரொம்ப நன்றி நன்றி. அடுத்ததாக பிரவீன்ராஜ் அவங்க அடியில் வந்து சூப்பர் பட்டாம்பூச்சி சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. Usha Rangaraj அவங்க ஐடியிலேருந்து உஷா சிஸ்டர் பட்டர்ஃப்ளை கோலம் சூப்பர் சிஸ்டர், கோலம் விட உங்கள் வாய்ஸ் சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. இந்த கட்டக்குரலையே நல்லா இருக்குன்றீங்க. Thank you, thank you so much.
அடுத்ததாக செல்வம் செல்வம் அவங்க ஐடியிலேருந்து அக்கா பிங்க் கலர் பட்டாம்பூச்சி அதிகம் பார்டர் கொடுத்துருக்கீங்க, அதுதானே அக்கா, மூன்று பட்டாம்பூச்சி மிக மிக அழகக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிறைய ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. கரெக்ட் சிஸ்டர், பிங்க் கலருக்கு பார்டர் மட்டும் மாற்றல, உள்ள கலரையே சேஞ்ச் பண்ணி பார்டர் கொடுத்துருக்கேன். ஓகே, கிட்டத்தட்ட கண்டுபிடிச்சிட்டிங்க. Thank you thank you so much. Nimi Maha sister அடுத்த கமெண்ட் ஆஹாஹான்னு சொல்லி ஒரே சந்தோஷத்தில் போட்டிருக்காங்க கமெண்ட். பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை நீ சிரித்தால் சிறகைன்னு இந்த பாட்டு தான் பாட்டு மாதிரி நீங்கள் போட்ட பட்டர்ஃப்ளை பறந்து போதும் மேம், என்னால் பிடிக்க முடியவில்லை. நைஸ் மேம், பட்டர்ஃப்ளை கோலம், கலர்ஃபுல் பட்டர்ஃப்ளை அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு ஷவர் பட்டர்ஃப்ளை எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிடிச்சிங்களா பட்டர்ஃப்ளையே பறந்துச்சா, பிடிச்சிங்களா, என்னைக்கு பிடிச்சி உங்கள் வாசலில் போட போகிறீங்க அப்படிங்கிறத சொல்லி வைங்க. Thank you sister, thank you so much. Subbulakshmi sister super cute பட்டர்ஃப்ளைன்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Chitra sister super பட்டாம்பூச்சி, மூன்று கலரும் அருமை, நீல கலர் அருமை அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Okay sister, thank you thank you so much. Meenakshi sister super rose colour, வேறு ஏதோ சொல்லியிருக்காங்க, அது எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. Alamelu sister தான் அடுத்த comment. Pink butterfly dark pink உள்ளேயும் லைட் பிங்க் அவுட்லையும் கொடுத்தீங்க. க்ரீன் ப்ளூ ப்ளூவில் டார்க் கலர் தான் அவுட்டரில் கொடுத்துருக்கீங்க, கரெக்டு தானேப்பா? ஒரு முறை வீடியோ ஒரு முறை வீடியோ பார்த்தேன், கோலம் சூப்பராக வந்திருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே சிஸ்டர், கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்கீங்க. க்ரீன் ப பட்டர்ஃப்ளை சூப்பர்னு சொல்லியும் கமெண்ட் கொடுத்துருக்கீங்க. Thank you thank you so much. Premalatha sister மூன்று பட்டாம்பூச்சி கோலம் சூப்பர் சூப்பர்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you sister, thank you so much. ஐயோ கமெண்ட் கம் அதிகமாக இருக்குது, டைம் போயிட்டே இருக்கே. ஃபஸ்ட் க தேங்க்ஸை கடைசியாக சொல்லிடலாம், கமெண்ட் மட்டும் வாசிச்சுட்டே வரேன். வனிதா சிஸ்டர் நைஸ் கோலம் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. எஸ்கலா சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. கீதா சண்முகம் சிஸ்டர் மூணு பட்டாம்பூச்சி அழகாக இருக்குது சிஸ்டர், எனக்கு நீல கலர் பட்டாம்பூச்சி பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. ஏசுமணி சிஸ்டர் thank you சிஸ்டர்னு கமெண்ட் கொடுத்துருக்காங்க. மேனகா சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. கீதா சண்முகம் சிஸ்டர் அடுத்த கமெண்ட் கொடுத்துருக்காங்க. டார்க் பிங்க் உள்ளேயும் லைட் பிங்க் அவுட்லேயும் கொடுத்தீங்க, அதை மாற்றிட்டீங்க சரியா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சரி சிஸ்டர். அடுத்ததாக முத்துலக்ஷ்மி ஐய முத்துலக்ஷ்மி ஐயனார் அவங்க ஐடியிலேருந்து முத்துலட்சுமி சிஸ்டர் கோலம் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. ஏசுமணி சிஸ்டரோட ஐடியிலேருந்து நவீஸ் அனுப்புகிறேன் டைப் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. ஓகே நவீஸ் தங்கம், நான் பார்த்துட்டேன். Thank you thank you so much. Veena sister beautiful butterflies, சின்ன சின்ன ஒர்க் பண்ணுனீங்க, அது என்ன, அது இன்னும் சூப்பர், இன்னொரு வாட்டி பார்த்துட்டு என்ன ஸ்பெஷல்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பூவிதா பூவிதா சிஸ்டர் தான் உங்கள் கோலம் சூப்பருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக நளினி சிஸ்டர், மூன்று வண்ணத்தில் மூன்று பட்டாம்பூச்சியும் ஒரே வட்டத்தில் நடனம் ஆடுவது சூப்பரோ சூப்பர் சிஸ்டர். பிங்க் கலர் பட்டாம்பூச்சியில் டார்க் பிங்க் உள்ளேயும் லைட் பிங்க் வெளியேயும் கொடுத்ததை மாற்றி விட்டீர்கள் சிஸ்டர். எனக்கு பச்சை கலர் பட்டாம்பூச்சி பிடித்திருக்கு சிஸ்டர்னு சொல்லியிருக்காங்க. ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. ஆமாம், கரெக்டு தான் சிஸ்டர், உங்களை நீங்கள் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டிங்க. மோகனா சிஸ்டர் சூப்பர்ப்பா, அழகு பட்டாம்பூச்சி, என்ன மாற்றம் என்று சொல்ல மாட்டேனே, என்ன செய்வீங்கப்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. சிரிச்சிருக்காங்க. ஒன்றும் செய்ய மாட்டேன், சொன்னால் கேட்டுப்பேன், சொல்லலைன்னா விட்டுருவேன். அடுத்ததாக சவுந்தரராஜன் ராமலிங்கம் ஐடியிலேருந்து பட்டர்ஃப்ளை கோலம் அருமை சூப்பர்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு ப்ளூ கலர் பிடித்திருக்கணும் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. பிங்க் பட்டர்ஃப்ளையின் உடம்பில் வரி வரியாக போட்டிருக்கீங்க கரெக்டாக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கலரும் சேஞ்ச் பண்ணியிருக்கோம் sister. Okay okay. Sudha R sister வந்து கமெண்ட் கொடுத்துருக்காங்க. Very nice and very super butterfly சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட் கொடுத்துருக்காங்க. சாந்தி சிஸ்டர் கோலம் சூப்பர் அக்கா, ரோஸ் கலர் சூப்பர் அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. தேஜேஸ்வரி சிஸ்டர், மூன்று வண்ணங்களில் மூன்று பட்டாம்பூச்சிகளும் கண்ணை கவரும் வகையில் அமைந்துள்ளன சகோதரின்னு சொல்லி நிறைய கலர்ஸ் கார்ட்ஸு தம்ஸ்அப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மகா தமிழ் கோலங்கள்லேருந்து பட்டர்ஃப்ளை கோலம் அமேசிங் சிஸ்டர்னு சொல்லி ஷவர் கொடுத்துருக்காங்க. கமலா குமார் அவங்க ஐடியிலேருந்து கமலா சிஸ்டர் பட்டர்ஃப்ளை கோலம் சூப்பர் சகோதரின்னு சொல்லி ஹார்ட்டு ஃப்ளார் எல்லாமே கொடுத்துருக்காங்க. நம்ம சந்திரதேவி சிஸ்டர் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. அன்புள்ளம் கொண்ட அன்பான சகோதரி, உங்களின் அழகான உள்ளம் போலவே அழகுக்கு அழகு சேர்க்கும் பட்டர்ஃப்ளை ரொம்ப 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 நிறைய ரொம்ப அடுக்கியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது சாந்தி சிஸ்டர், அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட் ஷவர் கொடுத்துருக்காங்க. சசி வர்ணம் அவங்க ஐடியிலேருந்து சசி சிஸ்டர் வெரி நைஸ் சூப்பர்னு சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. சஞ்சய் பிஎம்எஸ் அவங்க ஐடியிலேருந்து சூப்பர் அக்கான்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. பச்சையம்மாள் சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி நிறைய ஹார்ட் கொடுத்துருக்காங்க. தேங்க்யூங்க, thank you so much. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. எல்லாரோடைய கமெண்ட்டையும் முடிக்கணுமேன்றதுக்காக வேகமாக வாசிச்சிட்டேன், கல கமெண்ட்டையும் முடிச்சிட்டேங்க. இப்போது இந்த ஸ்வஸ்டி கோலத்தில் சரி ரொம்ப ப்ளைனாக இருக்கேன்னு சொல்லி உள்ளே லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் லைன் கொடுத்து போட்டாலும் போட்டுக்கலாம், இல்லைனாலும் விட்டுடலாம். நான் விளக்க மட்டும் போட்டு முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி ரொம்ப கோலம் பெருசாக போதுன்றதுனால இதோட முடிச்சிட்டேன். நீங்கள் அதுக்கு மேலே என்ன வேணாலும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். மூணு ஸ்வஸ்டிக்கு நடுவில் கேப்பில் போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக வெள்ளிக்கிழமைக்கு உகந்த மங்களகரமான ஒரு கோலமாக இந்த கோலம் கண்டிப்பாக இருக்கும்னு நம்புகிறேன். தீபமும் இன்றைக்கி வேறு ஸ்டைலில் தீபம் போட்டிருக்கேன். இது எப்படி இருக்குது, இது எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி போட்டுக்கோங்க. எல்லாரோட கமெண்ட்ஸும் எதிர்பார்ப்பேன், கமெண்ட் கொடுத்து வைங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.